இந்த மாண்புமிகு கூட்டம் அந்த justicechandru அவர்களின் அறிக்கையை கண்டனம் தெரிவிக்கும்படி ஒரு தீர்மானம் இந்த சபை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அவங்க சுடுகாட்டிலேயே விட மாட்டோம். அவங்க இந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் அவர்கள் கிறிஸ்டியன் சுடுகாட்டுல விடல, திருப்பூர் பல்லடம் பக்கத்தில். அதை பற்றி ஏன் பேசவில்லை அவர்? அவர் அறிக்கையில் அதை பற்றியும் பேசியிருக்க வேண்டும். அவர் ஒரு தலைப்பட்சமாக ஒரு அறிக்கை, ஒரு தலைப்பட்சமான ஒரு நீதிபதியை வைத்து ஒரு அறிக்கை. அடுத்த ஆகமத்துக்கு அவங்க அதுக்கு ஒரு ஜட்ஜ வைக்கிறாங்க. அவர் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையாளர், அவர் எப்படி ஆகமத்துக்கு போடுவாங்க? அதெல்லாம் எங்க முரண்பாடுகள் எவ்வளவு இருக்கு. அவர்களுக்கு வேண்டப்பட்ட ஒருவரை வைத்து his masters voice அந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் போகணுங்கிறது ஒரு கண்துடைப்பு நாடகம் இது இன்னைக்கு. அதனால இந்த அறிக்கைக்கு நீங்கள் கண்டனம் தெரிவிக்க வேண்டும். இந்த மாமன்ற கூட்டம் கண்டனம் தெரிவிக்க வேண்டும். இதை கிழிச்சு போட்டுட்டு வந்திருக்கேன் நான். இதுல கண்டனம் தெரிவிக்கிறவங்க get out. Who are they to say get out? ஆமா, dmk இங்க யாருன்னு கூட என்னால பேர் சொல்ல முடியும். இந்த சபையில் ஏன் அதை பற்றி பேச வேண்டுமா? ஏன் இந்த சபையில நீங்க udhayanithi ஸ்டாலின் துதி பாடுறீங்க? எதற்காக? முதலமைச்சர் சரி, அவர் ஏதோ இது பண்ண, udhayanithi ஸ்டாலினுக்கு எதற்காக துதி பாட?
இந்த மாண்புமிகு கூட்டம் அந்த justicechandru அவர்களின் அறிக்கையை கண்டனம் தெரிவிக்கும்படி ஒரு தீர்மானம் இந்த சபை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சுடுகாட்டிலேயே விட மாட்டோம். அவங்க இந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் அவர்கள் கிறிஸ்டியன் சுடுகாட்டுல விடல, திருப்பூர் பல்லடம் பக்கத்தில். அதை பற்றி ஏன் பேசவில்லை அவர்? அவர் அறிக்கையில் அதை பற்றியும் பேசியிருக்க வேண்டும். அவர் ஒரு தலைப்பட்சமாக ஒரு அறிக்கை, ஒரு தலைப்பட்சமான ஒரு நீதிபதியை வைத்து ஒரு அறிக்கை. அடுத்த ஆகமத்துக்கு அவங்க அதுக்கு ஒரு ஜட்ஜ வைக்கிறாங்க. அவர் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையாளர், அவர் எப்படி ஆகமத்துக்கு போடுவாங்க? அதெல்லாம் எங்க முரண்பாடுகள் எவ்வளவு இருக்கு. அவர்களுக்கு வேண்டப்பட்ட ஒருவரை வைத்து his வாய்ஸ். அந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் போகணுங்கிறது ஒரு கண்துடைப்பு நாடகம் இது. இன்னைக்கு அதனால இந்த அறிக்கைக்கு நீங்கள் கண்டனம் தெரிவிக்க வேண்டும். இந்த மாமன்ற கூட்டம் கண்டனம் தெரிவிக்க வேண்டும். இதை கிழிச்சு போட்டுட்டு வந்திருக்கேன் நான். இதுல கண்டனம் தெரிவிக்கிறவங்க get out. Who are they to say get out? ஆமா, dmk இங்க யாருன்னு கூட என்னால பேர் சொல்ல முடியும். இந்த சபையில் ஏன் அதை பற்றி பேச வேண்டுமா? ஏன் இந்த சபையில நீங்க udhayanithi ஸ்டாலின் துதி பாடுறீங்க? எதற்காக? முதலமைச்சர் சரி, அவர் ஏதோ இது பண்ண, udhayanithi ஸ்டாலினுக்கு எதற்காக துதி பாட?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.